வணக்கம் ஒசூர் மக்களே. ஒசூரில் ஜிஆர்டிக்கு பக்கத்தில் இருக்கிற நம்ம ஒசூர் பஸ் ஸ்டாண்ட் ஃப்ளைஓவர் ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்திருக்கு. இப்போது அதன்படி இதுதான் அந்த மாதிரி ஸ்லிப் ஆகிருக்கு. இதை வந்து இது மாதிரி பிரிட்ஜு வந்து ஸ்லிப் ஆனதுக்கு காரணம் வந்து இந்த பிரிட்ஜுக்கு அடியில் வந்து ஒரு ரப்பர் புஷ் இருக்கும். அது வந்து நம்ம பைக்கு கார்லெல்லாம் இருக்கிற சஸ்பென்ஷன் ஸ்ப்ரிங் மாதிரி அது ஒரு புஷ்ஷஸ் வந்து கீழே இருக்கும். இந்த புஷ் வந்து தேய்மானம் ஆனதுனால அந்த புஷ்ஷஸ் டேமேஜ் ஆகி இந்த பிரிட்ஜு வந்து அந்த பில்லர் மேலே சீட்டிங் ஆயிடுச்சு. இதுதான் அந்த புஷ்ஷு. அந்த புஷ்ஷு வந்து தேஞ்சு போனதுனால, ரப்பர் புஷ் தேஞ்சு போனதுனால அது வந்து அந்த ஸ்லிப் ஆகி அந்த பிரிட்ஜு வந்து கொஞ்சம் நகர்ந்துருச்சு. ஸோ இதனால் இப்போ வந்து போக்குவரத்தை நிறுத்திட்டாங்க. இப்போது இதை சரி செய்யணுன்னா இந்த பிரிட்ஜை வந்து பெரிய கிரேன்ஸ் வச்சு சப்போர்ட் பண்ணி லைட்டாக லிஃப்ட் பண்ணி இந்த புஷ்ஷஸை வந்து திருப்பி ரீப்ளேஸ் பண்ணணும். ரீப்ளேஸ் பண்ணால் தான் திருப்பி இந்த பிரிட்ஜை நம்ம ரீயூஸ் பண்ண முடியும். ஸோ இதை வந்து கூடிய சீக்கிரம் நேஷ்னல் ஹைவே இதை வந்து இந்த ரீப்ளேஸ்மெண்ட்டை செய்ய போகிறாங்க. நன்றி, வணக்கம். அதுவரை ஒசூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கம் அதிகமாக போகாமல் வேறு ரூட்டில் போங்க.